ஐயா ரொம்ப நன்றி.
ஆ இந்த கே சிறுவனூர் கிராமத்தைச் சேர்ந்த எனது பெரியவர்களே, தாய்மார்களே, எனது உற்ற உயிர் நண்பர்களே, அருமையான மக்களாகிய உங்களை இன்று இந்த நல்ல நாளையில பார்ப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை, ஏன்னா எனக்கு நிறைய ப்ரோக்ராம்ஸ் வருது, ஆனால் இன்னைக்கு எனக்கு ரொம்ப ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, I think you are our people. என்னோட ஜனங்க, என்னோட மக்கள், ஏன் பிள்ளைங்க, அந்த மாதிரியான ஒரு உணர்வை கொண்டவன் எனது நன்றி. எந்த சூழ்நிலையிலும் ஒரு ஒரு கருத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். எந்த சூழ்நிலையிலும் எந்த காலகட்டத்திலும் உங்களுக்காக நான் துணை நிற்பேன் என்ற உத்தரவாதத்தை நான் சொல்லி, எப்போ வேணாம் எதுக்கு வேணாலும் ஐயா உங்களோட இருப்பேன் என்று சொல்லி இந்த ஒரு அருமையான வாய்ப்பை தந்த உங்கள் எல்லோருக்கும் எனது நன்றியை சொல்லி, எல்லாம் வல்ல எல்லாம் வல்ல அந்த இறைவன் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்வை, சீரான செல்வத்தை, உயர்ந்த கல்வியை, சந்தோஷமான நீண்ட வாழ்வை அள்ளித்தர வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
ஆமா.